ஓம் சக்தி. நான் ஐந்து அல்லது ஆறு வயது குழந்தையாக இருந்தபோது சென்னையிலிருந்து குடும்பத்துடன் மருவத்தூர் கோவிலுக்கு வந்து பல குழந்தைகளோடு மணலில் விளையாடியது நினைவிருக்கிறது. எப்படியோ பல குடும்ப பிரச்சனைகளால் மருவத்தூருக்கு வந்து அன்னையை தரிசிக்கக்கூடிய வாய்ப்புகளும் வருகைகளும் நின்று போயின. பல ஆண்டுகளுக்கு பிறகு நான் இப்போது அமெரிக்காவில் இருக்கிறேன். இரண்டு ஆண்டுகளுக்கு முன் தொற்று நோய் தொடங்குவதற்கு முன்பாக அம்மா மீண்டும் என் வாழ்க்கையில் வந்தார்கள். தபால்காரர் என் வீட்டிற்கு வரக்கூடிய எனது கடிதங்களை அதே தெருவில் உள்ள வேறு ஒரு வீட்டிற்கும், அவர்களின் அஞ்சல்களை எங்களுக்கும் தினமும் மாற்றி வழங்கினார். அது ஏன் நடந்தது என்று எனக்கு இன்றும் புரியவில்லை. மாறி வந்த கடிதங்களை கொடுக்க ஒருவரது வீட்டிற்கு ஒருவர் போய் வருவோம். நாட்போக்கில் நாங்கள் நன்றாக பேசி பழகி நண்பர்களானோம். அந்த வீட்டில் வசிக்கும் சக்தி மூலம்தான் எனக்கு மருவத்தூரம்மா மீண்டும் கிடைத்தார்கள். அவர்கள் மூலம் பல நல்ல உள்ளம் கொண்ட சக்திகள் பலரையும் அம்மா அங்கே எனக்கு அறிமுகப்படுத்தினார்கள். கடந்த ஆண்டு தொற்று நோயின் வீரியம் பரவியிருந்த சூழலுக்கு நடுவில் எனக்கு இதயம் தொடர்பான பிரச்சனை வந்தது. மருத்துவரிடம் பலமுறை சென்று பார்த்த பிறகு எனக்கு அறுவை சிகிச்சை தேவைப்படலாம் என்று மருத்துவரால் கூறப்பட்டது. அறுவை சிகிச்சை தேவையில்லாமல் அம்மா உன் அருளால் எல்லாம் சரியாகிவிட வேண்டும் என்று அம்மாவிடம் வேண்டிக் கொண்டேன். இதய அறுவை சிகிச்சைக்கு முன் பரிசோதனைகளை மீண்டும் ஒருமுறை செய்ய மருத்துவர்கள் முடிவு செய்தனர். அனைவருக்கும் ஆச்சரியம் தரக்கூடிய முடிவுகள் மிக தெளிவாக வெளிவந்தன. அது மருந்துகள் மட்டும் போதுமானது என்று மருத்துவர்கள் முடிவு செய்தனர். இரண்டு நாட்களுக்கு பிறகு நான் லேசான இதய வலியால் உறக்கத்திலிருந்து எழுந்தேன். என் இதய பகுதிக்கு மேலே ஒரு நேர் சிவப்பு கோட்டை கண்டேன். யாரோ அறுவை சிகிச்சை மூலம் வெட்டியது போல இருந்தது. அது எப்படி நடந்தது என்று நான் இன்றும் பெருந்திகைப்புடன் இருக்கிறேன். என்னை அறியாமல் எனக்கு ஒரு ஆபரேஷன் நடந்தது போல ஒரு காயம் இருப்பதற்கு எந்த ஒரு காரணத்தையும் என்னால் நினைத்து பார்க்க முடியவில்லை. அதுவும் அவ்வளவு துல்லியமாக. எப்படியம்மா இப்படி ஒரு இதய ஆபரேஷனை நடத்தி முடித்தாய்? புரியவில்லையே. தாயே, உன் கருணையின் உச்சம் எத்தனை பெரிய காரியத்தையும் சாதித்துவிடும் இல்லையாமா? அவளை நினைக்கும் ஒவ்வொரு உயிரும் அவளின் கருணையையும் அருளையும் தடையின்றி பெறுவதற்கு இந்த யுகத்தின் மனிதர்களாகிய நாம் பெறுவதற்கு எத்தனை பெரிய பாக்கியம் பெற்றிருக்கிறோம். ஓம் சக்தி.